அன்பர்களே இன்று குடும்ப அமைதி என்ற பொருள் பற்றி உரையாற்ற இருக்கிறேன் அது எவ்வளவு அவசியமான உரை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் குடும்பம் இல்லாதவங்க இல்லை எல்லாருமே குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் ஆனா அந்த குடும்பத்தை அமைதியாக வைத்திருக்க வேண்டியது என்ற ஒரு பொறுப்புணர்ச்சி உடையவர்கள் அவ்வளவு பேரும் அந்த பொறுப்புணர்ச்சி உடையவர்களாக இல்லை காரணம் அந்த குடும்பம் என்ற ஒரு தத்துவமே வாழ்க்கையில வாழ்க்கை தத்துவமே தெரியாததுனால பெரும்பாலும் மக்கள் அதுவும் ஆண்மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது மேரேஜ் இஸ் த லைசன்ஸ் டு டார்ச்சர் வைஃப் ஆஸ் இ விஷஸ் அதாவது திருமணம் வந்து மனைவி எப்படி வேணுமானாலும் ஒரு பெண்ணை அதாவது திட்டலாம் அடிக்கலாம் ஒதைக்கலாம் இதுக்கெல்லாம் ஒரு லைசென்ஸ் என்றதாக இது நீண்ட காலமாக தொடர்ந்து சமுதாயத்துல வந்துட்டு இருக்கு இந்த ஒரு நாட்டில் இல்ல எல்லா நாட்டிலையும் வெவ்வேறு வழியில இந்த எண்ணம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு இதை மாற்றி ஆண்களும் பெண்களும் நேர் நிறைவு பெற்றவர்கள் குடும்பத்துல என்றதை ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளணும் அதோட இந்த ஒரு உத்தியோகத்துக்கு போனா மற்ற வேலை ஏதாவது செய்யறதா இருந்தா அதுக்குரிய படிப்பனை வேண்டும் அதுக்குரிய கல்வி வேண்டும் அத்தாட்சி பத்திரம் வேண்டும் இதெல்லாம் இருந்த குடும்பம் நடத்துறதுக்கு என்ன பயிற்சி இதுவரையில வேண்டும் என்று உலகம் கொடுத்துருக்குது இது ஒரு பெரிய பொறுப்புடைய வேலையில அது குடும்பம் நடத்துறது அங்கே அது ஒரு தடை ஆனா இந்த வேதங்கள்ல புராணங்கள்ல மற்ற கதைகள் எல்லாம் பெரியவங்க சொல்லியிருக்காங்க இப்படிதான் நடக்கணும் இப்படிதான் நடக்கணும்னுட்டு அது நடைமுறைக்கு ஒத்து வரும் நடைமுறைக்கு ஒத்து வராதியும் இருக்கும் அப்படியெல்லாம் இப்ப எந்த மதத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி பெண்களின் உயர்வையும் அவங்களை நடத்த வேண்டிய முறையும் பற்றி பேசாத மதமே இல்லை என்று சொல்லலாம் அதே நேரத்துல நம்முடைய அனுபவத்துல நாம பார்க்கிறோம் பெண்களை மனதாலும் உடலாலும் சித்திரவதை செய்யாத குடும்பமே இல்லை ஏதோ ஒரு வகையில் காரணம் ஒரு வேலைக்காரி மாதிரியா நினைச்சுக்கிறது அதுக்கு என்ன காரணம் என்றதெல்லாம் நீங்க ஆராய்ந்து பாருங்க அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்கள பெற்றோர்கள் இருந்து கொண்டு அந்த பையனுக்கு இந்த பெண்ணை எள்ளு தண்ணி எல்லாம் கொடுத்து தத்தம் பண்ணிடுறாங்க இது யார் செய்த வேலை எப்படி இது வந்து சமுதாயத்துக்கு நீதிக்கு பொருத்தமானது என்று இது வரையில இந்த நம்ம நாட்டில் மற்ற நாட்டில் அது தத்த செய்யறதில்லை அதனால அவங்கள பற்றி பேசவே முடியாது நம்ம நாட்டில் நான் திருமணங்களில் நான் பார்க்குறேன் ஒரு பெண்ணை பெற்று வளர்த்து வயதுக்கு வந்த பிறகு கூட அதை பாதுகாக்கிறதுக்கு அக்களால் அதாவது தாய் தந்தை எடுத்துக்கொண்ட ஒரு பொறுப்புணர்ச்சி பாருங்க அவ்வளவு இருந்து கூட சாதாரணமா பணத்தை கொஞ்சம் வாங்கிக்கிட்ட அல்லது பணம் கொஞ்சம் கொடுத்த அந்த பையனுக்கு இந்த அர்த்தம் பண்ணிடுறாங்க இந்த இதுல என்ன அர்த்தம் ஒட்டிட்டு இருக்குது பாருங்க நீ என்ன வேணும்னாலும் செய்து கொள்ளலாம் இந்த பெண்ணை அனுட்டு சமுதாய ரீதியாகவே ஒரு ஒப்புதல் அளிக்கிற மாதிரி ஆயி போகுது பெண் பிள்ளையும் ஆண் பிள்ளைக்கு சமம் தான் உயிர் என்பது இருக்கிறது உடல் என்பது இருக்கிறது தொடர்ந்து வந்த ஒரு பரம்பரையாக வந்த பதிவுகள் மூலமாக வினைத்தொகுப்பு என்பது ஒன்று இருக்கிறது ஒவ்வொரு ஜீவனும் இறைநிலை அடைய வேண்டும் என்றல்ல பொதுவாக ஆணுக்கு இருக்கிறத போல பெண்ணுக்கு இருக்கிறது என்பதெல்லாம் அறியாததுனாலயோ அறிந்து அதுக்கு மதிப்பைக்காததுனாலேயோ இந்த தத்தம் பண்றது தொடர்ந்து நடந்துட்டே வருது இத பற்றி ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக நான் எடுத்து ஒரு பத்திரிகையில எழுதினேன் எந்த ஒரு திருத்தமான சமுதாயத்துக்கு ஒரு திருத்தமான விளக்கம் கொடுத்தாலும் அதுல இருந்து ஒரு பெரிய எதிர்ப்பு ஒன்று நான் அதனுபவிச்சேன் இந்த ஆளு காலத்துக்கு ஏற்றவாறு வாழ தெரியாதவன் அனாவசியமாக மக்களுடைய உள்ளங்களை தூண்டிவிட்டு தான் ஏற்பட்டோம் என்றதாக கொண்டு வந்துட்டாங்க என்ன ஒரு கவிய எழுதி சுதேசமித்ரன் என்ற பேப்பருக்கு அனுப்பிச்சேன் சுதேசமித்திரன் பேப்பர் அப்ப இருந்தது இப்ப இருக்குதோ இல்லையோ தெரியல பின்னால ரொம்ப நாள் இல்லை அந்த பத்திரிகை சுதேசமித்ரன்றது ஆனா நல்ல ஆர்த்தடாக்ஸ் பேருவைகள்லாம் நடத்திட்டு வர்றப்ப பேப்பர் மனவினை நிகழும்போது மகல்தனை பெற்றோர் நின்று கணவனென்று ஒருவனுக்கு கையினில் நீரை வார்த்து பணமதை பெற்றோ ஈந்தோ பலர்கான தத்தம் செய்வார் குணமெனும் நிலை கண்டோரும் கொடுமை என்று எண்ணவில்லை வேற சில கவிகளெல்லாம் எழுதி அதோடு கூட இதையும் ஒரு கவியா எழுதின அதற்குத்தான் எதிர்ப்பு என் பேர்ல இந்து மதத்துக்கே இந்து மதத்தினுடைய அடிப்படையே தகர்க்கிற முறையில அந்த சடனி சம்பிரதாயங்களெல்லாம் பற்றி தாக்குறார் அவரு வேறு சில இதெல்லாம் கூட அதை நான் எடுத்து சொன்ன போது அப்படி எடுத்து இன்னைக்கு இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் ரொம்ப ஆர்த்தடாக்ஸா இருக்கிறவங்களுக்கெல்லாம் பேர்ல என்ன பெ நான் வந்து ஒரு நாத்திகம் என்பதாக ஒரு பட்டம் கட்டி பத்திரிகையிலேயோ மற்ற இடத்திலேயோ என்னுடைய செய்தியோ என்னுடைய பேரையோ கூட அதை வெளியிடக்கூடாது என்ற அளவுக்கு ஒரு தீர்மானம் போட்டுட்டாங்க இல்லையானா இவ்வளவு காலமாக நாம் அந்த சங்கத்தை நடத்திட்டு வர்றோமே எவ்வளவு பேருக்கு எவ்வளவு நன்மையாக காரியங்கள்லாம் செய்யறோம் ஒரு ஒரு பெண்மணி சினிமாவில இப்படி நடிச்சா அப்படி நடிச்சான்னா பிரமாதப்படுத்துறாங்களே இல்லையா அதே போல யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சிறு காரியத்தை செய்தா கூட அவர் எட்டு ரன் ஜாஸ்தியா எடுத்துட்டான் ஆனா என்றதை பேர் போட்டு செய்யறாங்களா இல்ல இது மக்களுக்கு பயன்படும் முறையில இந்த மன்றமும் அவனுடைய நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருது என்ற இது வரைக்கும் எந்த பத்திரிகாயிலும் எழுதி நீங்க பார்த்திருக்கீங்களா எழுத மாட்டாங்க நீங்க எழுதியே அனுப்புங்க இங்கே வேதாதிரி மகரிஷி இந்த இடத்துல பேச போறாருன்னுட்டு நீங்க ஏதாவது ஒரு சங்கத்துல அந்த வேதாதிரி என்றது எடுத்துருவாங்க அல்லது இந்த செய்தியில் உள்ள முக்கியத்தையிலும் குறைச்சிடுவாங்க அப்படித்தான் எழு போடுவாங்க எல்லாம் போடாமே விட்டுடுவாங்க அந்த மாதிரியான சமுதாயத்துல ஒரு பழக்க வழக்கத்தை ஒட்டி பெண்களை அவமதித்தோம் வருத்தியம் அப்படியே வாழ்ந்து கண்ட ஒரு அமைப்பு பழக்கம் இந்த சமுதாயத்தில் அதிகமா இருக்கு அதனால குடும்பத்துல அமைதி என்பதுக்கு அது இல்லவே இல்லை எந்த குடும்பத்தை எடுத்தீங்கனாலும் சரி எங்கேயோ ஒண்ணு பத்து தவறியிருக்கிறா போகாதான் அர்த்தமே தவிர அவங்க உணர்ந்து நடக்கிறாங்கன்றதில்லை இரையாற்றலனுடைய கருணை எப்படி இருக்கிறதுன்னா ஒரு ஒரு ஜீவன் பிறந்தது அதாவது ஒரு மனிதன் பிறந்தான் அவன் வாழ்வதற்கு என்னென்ன வேணுமோ அந்த பிறப்பிலேயே இணைத்து வச்சிருக்கு அந்தந்த காலத்துல அந்தந்த இடத்துல அதாவது அவனுக்கு கிடைக்கும் அதே போல அந்த ஆண்கள் எவ்வளவோ பேரு எத்தனை கோடி பேர் இருக்காங்க பாருங்க ஒரு ஆண் பிறந்தா அந்த ஆணுக்கு இத்தனை நாள் பொறுத்து அதாவது பதினெட்டு வயசு இருபது வயசு ஆன பிறகு ஒரு பெண்ணும் வேணுமே அப்பொழுதுதான் வாழ்க்கைக்கு ஆதரவாக இருக்கும் என்பதாக ஒவ்வொரு ஆணுக்கும் தக்க காலத்தில் ஒரு பெண்ணையும் உற்பத்தி செய்து பிறந்திருக்கும் அந்த பெண்ணை எப்படி இறைநிலையானது உருவாக்கி வச்சிருக்குதுன்னுட்டு நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் நீடித்து வரக்கூடிய பரம்பரை பதிவு ஒண்ணு இருக்குது சஞ்சித கர்மம் அந்த கர்மங்களையெல்லாம் விட்டு மனிதனாக வாழறதுக்குரிய அளவுல அறிவு செயல் முன்னேறலாம் அதற்கு உதவியாக இருப்பதற்கு ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை துணை வேண்டும் வாழ்க்கை துணை அம்மாதிரி ஒத்து அமையணும் அந்த மாதிரி ரெண்டு பேருடைய வினைப்பயனை ஒன்று கூட்டி அது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தையாசையாக இருந்து அந்த வினைகளை எல்லாம் கழித்து கொண்டு உயர் தூய்மை பெறுவதற்காக ஏற்றவாறு இரையாற்றலானது ஒரு ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் உற்பத்தி செய்யும் போதே அந்த தக்க குணமும் நடத்தையும் அமைச்சு வச்சிருக்கோம் அத தெரியாததுனால இந்த பழக்க வழி வாழ்வு என்பத வர்ற போது பெண்ணுண்ணாப்படிதான் இருக்கிறோம் ஆண் அண்ணாப்படிதான் இருக்கணும் அவளை தானே அடிச்சுட்டா என்ன அதுக்காகவே எழுதிக்கிட்டு உட்கார்ந்துட என்னத்தான் சொல்லுவாங்களே தவிர அப்பா நீ இந்த மாதிரி அடிக்கிறது தவறு உன்னுடைய மனைவி நீ அடிச்சா வருத்தப்பட்டா எங்க போவோம் இப்படி ஆராய்ல சொல்றாங்களான்னு பாருங்க அதாவது அது நீதி என்று நிலைநிறுத்துறதுக்கு தான் பேசுறாங்க எல்லா ஏழை வீட்டு பெண்ணா இருந்தாலும் சரி பணக்கார வீட்டு பெண்ணா இருந்தாலும் சரி இந்த நிலை மாறுறதுக்கு பெண்மையனுடைய மதிப்பு உலகம் உணரும் அப்படி உணர்ந்து கொண்டா என்னிடம் எனக்கு துணையா இருக்கக்கூடிய பெண் எனக்கு துணையா இருக்கக்கூடிய ஆண் இறைவனாலே தரப்பட்ட வரம் இந்த வரத்தை கொண்டு எனக்கு வேண்டிய வாழ்க்கைக்கு வேண்டிய அனைத்து சுகமும் நான் அடைய முடியும் அடைந்து கொண்டிருக்கிறேன் ஏதேனும் சிறு குறைபாடுகளோ தொந்தரவோ ஆனால் அது நான் முன்ன பின்ன செய்த வினையினுடைய விளைவுகள் அதையும் நான் போக்கிக் கொள்வேன் என்ற அளவு தெளிந்து கொண்டா எப்படி இருக்கும் குடும்பம்னு பாருங்க இன்னும் இதனால இந்த உணர்வு இல்லாதனால எப்பொழுதும் சிறிது நேரம் விட்டு சில நாள் விட்டு சில நாள் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கருத்தொற்றுமை ஏற்படாத குடும்பத்தில் அமைதியின்மையை என்பே பார்க்கிறோம் இன்னும் மேல ஒரு பெண் கருவுற்று இருக்கிற காலத்துல அந்த பத்து மாதம் கருவில அந்த குழந்தை இருக்கிற வரையில காது மூக்கெல்லாம் உற்பத்தி ஆகிறது நாலு மாசம் அஞ்சு மாதத்துக்கு மேலதான் காதெல்லாம் உண்டாகும் ஆனாலும் கருமையும் பிறந்த போதே கொண்டு போச்சு அப்போ அம்மா வருந்தனாலும் சரி மகிழ்ச்சி அடைஞ்சாலும் சரி எந்த அனுபவத்தினாலையும் அது அம்மாவுடைய கருமையத்தில் பதியுற மாதிரி அந்த குழந்தைக்கும் அதே தன்மையா வரும் இப்போ மாமியார் மருமகள் வச்சுக்கங்க மாமியார் என்றவர் யாங்க யாரு அவர்கள் அந்த குடும்பத்துக்கு மருமகள் தான் மருமகள் என்ற ரெண்டு வார்த்தைகள் நல்ல துல்லியமான ரெண்டு வார்த்தைகள் சேர்ந்து மருமகள் மருவிய மகள் மருமகள் ஏன்னா ஒரு இடத்துல பிறந்து வளர்ந்து இன்னொரு இடத்துல வாழ வந்தவன் அப்போ அந்த பெற்றோர்களை எல்லாம் விட்டுட்டு இவ கடவுளுக்கு பெற்றோராண்டிலிருந்து அடங்கி இருக்கிற போது இவர்களுக்கு மருவி வந்த மகள் அந்த உயர்ந்த கருத்தை உணர்த்ததான் மருவிய மகள் மருமகள் இப்போ மருந்துன்னு சொல்றோம் உயிர் சக்தி உந்து ஆற்றல் அது கெட்டு போனாதான் சரியா வேலை செய்யலாம் நோய் வரும் அந்த உயிர் ஆற்றல் இருக்கக்கூடிய சக்தியை கொண்டு தீர்த்து கொள்ளணும் முடியல அப்ப அந்த உயிராற்றலுக்கு ஒத்தாசையாக துணையாக ஒரு மூலிகையோ அல்லது கெமிக்கலையோ ஒரு மருந்தாக்கி கொடுக்குறோம் அதுக்கு பேர் என்ன வைக்கிறோம் மருந்து மருந்து என்னன்னா மருவி உந்து ஆற்றல் ஏற்கனவே இருக்கக்கூடிய உயிர் சக்தி அந்த நோயை தீர்க்க முடியாத இருக்கிறது அதுக்கு மருவி உந்து ஆற்றலாக இன்னொன்று கொடுக்கிற போது மருவி உந்து ஆற்றல் மருந்து எனப்படுவது போல ஒரு குடும்பத்துல பிறந்து எல்லா வகையிலையும் தன்னை உருவாக்கி கொண்டு நல்ல வயது வந்த பிறகு பயன்படத்தக்க வயதில் பெற்றோர்களை விட்டு பிறந்த வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போறாங்க அப்போ அங்க அங்க ஒட்டி வாழ வேண்டிய போது அதில் எத்தனை அட்ஜஸ்ட்மெண்ட் தேவையா இருக்குது எவ்வளவு விட்டு கொடுக்க வேண்டியதா இருக்குது அவ்வளவும் இன்னும் பெண்களுக்கோ ஆண்களுக்கோ அந்த வாழ்க்கை விளக்கம் என்பது இன்னும் உலகத்துல வாழ்க்கை கல்வி வரல எல்லா கல்வியும் வருது எலக்ட்ரிசிட்டி எப்படி உபயோகிக்கிறது ஃபேனை எப்படி உபயோகிக்கிறது அடுப்பை எப்படி உபயோகிக்கிறது எல்லாம் வந்துட்டு ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவி வாழ்க்கையில ஒருத்தர் ஒருத்தர் எவ்வாறு விட்டு கொடுத்தோம் ஒத்தும் உதவியும் வாழணும் என்ற கல்விய இது வரைக்கும் உலகம் வகுக்கல அதுவரையில் அவரவர்கள் தான் அவனுடைய தன்மை தெரிஞ்சு அதுவும் இதை போல சர்வீஸ் சென்டர்கள் மூலமாக தொண்டு நிலையங்கள் மூலமாக அந்த கல்வியை கற்றுக்கொண்டு முன்னேற இருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை உற்பத்தியாகுது அந்த பத்து மாதமும் கணவன் மாமியார் மாமனார் இவர்களால என்ன என்ன போற்றுதலோ தூற்றுதலோ கிடைக்குதோ அவ்வளவு அந்த பெண்ணுக்கு வருத்தமோ மகிழ்ச்சியும் ஏற்படுத்துதே இல்லையா நாம நினைக்கிறோம் அந்த பெண்ணு மாத்திரம் தான் அந்த வருந்தரா அல்லது மகிழ்ச்சி அடைகிறான்ட்டு அந்த வயித்துல இருக்கக்கூடிய குழந்தை சேர்ந்துதான் மகிழ்ச்சி அடைது எடுத்து காட்டல அத்தகைய குழந்தை வெளியே வந்து பறந்து வயசுக்கு வந்த போது இவ்வளவும் யாரார் என்னென்ன செய்தாங்க அவ்வளவும் தீர்த்து கட்டிடும் எதிர்ப்பினாலேயோ அல்லது குடும்பத்தில் ஒத்துழைக்காதனாலையோ அதெல்லாம் அந்த சைக்காலஜியில் உள்ள ஒரு நுட்பமான விஷயங்களை இனி வருங்காலத்தில் சயின்டிஸ்ட் உணர்த்த வேண்டியதாகவும் இருக்குது அந்த அளவுக்கு இன்னும் மருத்துவர்களை ஈடுபடுத்திக் கொள்ளல நான் சில மருத்துவர்களுக்கு நல்ல தெரியும் இந்த சைக்காலஜி ஆகவே இந்த குடும்பம் அமைதியாக இருக்க வேண்டுமானால் எப்பொழுதும் இரண்டு பேருடைய கருத்து எப்பொழுதும் ஒன்றா ஒத்து போகும்னு சொல்ல முடியாது சில காரணங்களால இது தேவைன்னு தெரியும் சிலருக்கு இன்னொருத்தருக்கு இது தேவையே இல்லையேன்னு நினைப்பாங்க அங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் கொடுக்கணும் அதாவது அது விட்டு கொடுக்குறதுனால ஒரு சீரழிவு ஏற்படாது இருக்குமேயானால் விட்டு கொடுத்துட வேண்டியதான் அதாவது இது தேவையா தேவையா இல்லையா என்பது ஒன்று எவ்வளவு தேவை என்பது ரெண்டு அது எந்த முறையில் அதை அனுபவிக்கிறது என்று மூன்று எப்பொழுது அனுபவிக்கிறது என்பது நான்கு இந்த நான்கு வகையில எந்த ரெண்டு இருந்தாலும் சரி வேலைக்காரர் எஜமானா இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் நண்பர்கள் ரெண்டு இருந்தாலும் கூட்டு பார்ட்னர் வியாபாரமா இருந்தாலும் இந்த நான்கில வித்தியாசம் வந்து கொண்டுதான் இருக்கும் அதாவது தேவைதானா து அதாவது நீடு தேவையில் உள்ள ஒரு மதிப்பு அதுக்கப்புறம் அளவு எவ்வளவு தேவை என்ற மதிப்பு அப்ப அதை எப்படி உபயோகிப்பது என்றது மூன்றாவது எந்த காலத்துல அது தேவை இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசம் வரும் இதை தயாராக இருக்கணும் எந்த நான் உதவணும் அவருக்கு எந்த அளவில் அவளுக்கு நான் உதவணும் என்ற அளவுக்கு உதவி செய்யத்துக்கு தயாராகவே ரெண்டு பேரும் இருந்தாங்க வச்சீங்க இதுக்கு மூன்று தன்மைகளை ஒவ்வொருத்தர் பெருக்கிக் கொள்ளணும் என்னன்னா டாலரன்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் சாக்ரிபைஸ் பொறுமை விட்டுக் கொடுத்தல் தியாகம் பொறுமையோடு இருந்து அதை ஏற்றுக்கொள்றது ஒண்ணு விட்டு கொடுத்தல் சில சமயங்கள்ல சரி நீங்க நீங்க விரும்புற மாதிரிதாவே நடக்கட்டும் என்றது ரெண்டு பொறுமை விட்டு கொடுத்து தியாகம் எனக்கு எனக்கு வேண்டியதான் இருந்தாலும் அவருக்கு ரொம்ப தெரியுமா இருக்கு சரி எனக்கு இல்லாத போனாலும் சரி அவரே அனுபவிக்கட்டும் எனக்குல்லா போனாலும் சரி அவ சந்தோஷமா இருக்கு அனுபவிக்கட்டும் என்ற இடத்துல சில இடங்கள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுப்பேன் இதை மூன்றையும் சரியாக அர்த்தம் தெரிந்து கொண்டு தயாராகி கொள்ளும்னு வச்சீங்க டாலரன்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் அண்ட் சாக்ரிஃபைஸ் பொறுமை விட்டுக் கொடுத்தல் தியாகம் நீங்களா யோசனை பண்ணுங்க இந்த இந்த மாதிரி குடும்பத்துல கணவன் மனை உறவுல என்னைக்காயிலும் தகராறோ பிணக்கோ சண்டையோ வருமா வராது ஆனா இந்த மனிதனுக்கு உள்ள ஏற்ற தாழ்வான கருத்து உருவாகும் என்றது எல்லாரும் நம்மும் எல்லாம் நான் நினைக்கிறது அவங்க நினைப்பாங்க நான் ரைட்டா தானே நினைக்கிறேன் அதனால அவங்களும் ரைட்டா தான் நினைப்பாங்கன்னு நம்பவே கூடாது அவர்கள் வளர்ந்து வந்தது ஒரு முறை பதினாறு காரணங்களால ஒரு மனிதனுடைய குணாதிசயங்கள்லாம் உற்பத்தி ஆகுது கருவமைப்பு ஆகாரம் எண்ணம் செய்கை ககனத்தில் சஞ்சரிக்கும் கோள்கள் வரும் சந்தர்ப்பம் மோதல் கருவமைப்பு ஆகாரம் காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் பல ஆராய்ச்சி பழக்க வழக்கம் ஒழுக்கம் இவற்றுக்கு ஏற்ப உருவமைப்பு குண அறிவின் உயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் மனிதர் உண்டாம் இவ்வளவும் ஒவ்வொருவருக்கும் வேறுபட்டு இருப்பதனால கருவமைப்பு ஆகாரம் காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவமைப்பு சந்தர்ப்பம் பல ஆராய்ச்சி பழக்க வழக்கம் ஒழுக்கம் என்ற பதினாறும் ரெண்டு பேருக்கும் ஒண்ணம் வராது யார் ரெண்டு பேர் எடுத்தாலும் அதுக்கு தகுந்தவாறு சில பல இடங்கள்ல ஒத்துக்கொள்ளதோ அது தவறுன்னு நினைக்கிறதோ அது மாற்றி அனுபவிக்கணும்னு வர்றதோ எண்ணம் உண்டாகும் அப்போ சரி இந்த காரணத்தினால வேறுபடக்கூடிய ஒரு மன மனப்பான்மைக்கு மதிப்பு கொடுக்கணும் என்றதை ஒத்துக்கொண்டு இவைகளெல்லாம் எப்படி தீர்த்து கொள்ளலாம் பொறுமை விட்டுக்கொடுத்தல் கொடுத்தல் தியாகம் இது யாருக்கு விட்டு கொடுக்குறோமா எனக்காகவே வாழ்ந்து கொண்டு எனக்காகவே தன்னுடைய உழைப்பையும் அறிவையும் பயன்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பார்ட்னருக்கு என்னுடைய வாழ்க்கை துணைவருக்கு விட்டு கொடுக்குறேன் எனக்காகவே இருக்கக்கூடிய என் வாழ்க்கை துணைவுக்கு விட்டு கொடுக்குறேன் எங்க போக போகுது இந்த எண்ணம் வந்து இதை பின்பற்றி வந்தால் எப்படி இருக்கும் பாருங்க சமுதாயத்தில் மொத்தத்தில் நான் சொல்ல வேண்டியதெல்லாம் இது வரைக்கும் வந்ததெல்லாம் ஆச்சு இனி உலகத்துக்கு வாழ்க்கை கல்வி என்பது திருமணத்துக்கு முன்னதாக ஒரு வாரம் அதுக்குரிய ஒரு கல்வி நிலையத்துல அல்லது மருத்துவ சங்கங்கள்ல வாழ்க்கை கல்வி என்றதை பற்றி எப்படி அந்த பெண்ணுக்கு எப்படி என்னென்ன வேணும் ஆணுக்கு என்னென்ன வேணும் இந்த உறவுல என்னென்ன வித்தியாசங்கள் ஏற்படும் இதெல்லாம் எப்படி செய்யறது அப்புறம் அதுல இருந்து ஆகக்கூடிய குழந்தை உற்பத்தி கர்ப்ப காலம் பெற்ற தேர்வு காலத்துக்கு பின்னாலே ஏற்படக்கூடிய நிலைமைகள் இவைகளெல்லாம் எப்படி நாம் அனுபவிச்சு வாழ்றது என்ற விளக்கம் தெரிந்து திருமணத்துக்கு உட்கண்டங்கள்னா நல்லா இருக்கும் இப்போ அறிஞர் பெருமக்கள் எல்லாம் உலகத்துல இதை கவனிக்கணும் நாம் எங்கே ஒரு ஊருக்கு போறோம்னா எங்க ஆரம்பிக்கணும் எந்த வழியா போகணும் எங்க முடியணும்னு தெரிஞ்சு போனா தானே நல்லா இருக்கும் அது போன்று வாழ்க்கை விளக்கம் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில அமரணும் என்ற போது அதுல முக்கியமெல்லாம் எடுத்து சொல்லிட்டேன் ஒவ்வொருவரும் நீங்கள் நடந்து கொள்வதோட பிறருக்கு கூட உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட சொல்லுங்க ஏன் நான் தெரிஞ்சிருக்கிறதுனால நான் சொல்றேன் என்னுடைய வாழ்க்கையில அவ்வளவு அருமையாக அமைதியாக எல்லாம் நடந்தது அதே நானும் சொல்றேன் நீங்களும் செய்து பாருங்க நீ உங்களுக்கு ஒரு அமைதி ஏற்பட்டு போச்சுன்னா அப்புறம் மற்றவர்களுக்கு வரட்டும் இப்படி உலகத்துல பண்பாடு மாறிக்கொண்டே வரணும் அப்படியே பழைய பண்பாடே என்னைக்கு வராது என்று கூறி இந்த புதியதொரு பண்பாடு உலகுக்கு வேண்டும் என்பது கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வாழ்க வளமுடன் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வாழ்க வளம அனைவரையும் வாழ்த்தி வாழ்க